இந்தியாவில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமினுடைய உள்ளத்திலும் உணர்விலும் கலந்திருக்கிற பள்ளிவாசல் பாபரி பள்ளிவாசல். பாபரி பள்ளிவாசலை நாங்கள் எங்கள் கண்களால் பார்த்திராத போதும் பாபர் மஸ்ஜிதின் மீது அளவு கடந்த பிரியமும் மாசற்ற எண்ணமும் ஏற்படுவதற்கு இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளும் இயக்கங்களும் மிக முக்கியமான காரணம் என்று சொன்னால் அது ஒருபோதும் மிகையாகாது. 1992ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி பல நூற்றாண்டுகளாக முஸ்லிம்களால் தொழுகை நடத்தப்பட்ட பாபர் மஸ்ஜித் காவி கயவர்களால் அநீதமான முறையில் இடித்து நொறுக்கப்பட்டது. என்றைக்கு பாபர் மஸ்ஜித் இடிக்கப்பட்டதோ அன்று முதல் ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி கையிலே கருப்பு கொடியோடும் பதாகைகளோடும் பாபர் மஸ்ஜிதை மீட்டெடுப்போம், பாபர் மஸ்ஜிதை நமதாக்குவோம் என்கின்ற உள்ளத்திலிருந்து எழுகின்ற அவர்களுடைய கோஷங்களும் அவர்களுடைய வார்த்தைகளும் தான் பாபர் மஸ்ஜிதை எங்களை போன்ற இளைய தலைமுறையினருக்கு அறிமுகப்படுத்தியது. பாபர் மஸ்ஜிதின் மீது மாசற்ற எண்ணமும் பாபர் மஸ்ஜிதில் என்றைக்காவது ஒரு நாள் தொழுதுவிட வேண்டும் என்கின்ற ஆசையையும் எங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்தியது. எங்களுடைய முந்தைய தலைமுறையினர் பாபர் மஸ்ஜித் என்கின்ற அந்த உணர்வை எங்களுக்கு எப்படி கடத்தினார்களோ சத்தியமாக நிச்சயமாக அதே போல பாபர் மஸ்ஜித் என்கின்ற இந்த உணர்வை எங்கள் அடுத்த தலைமுறையினருக்கு நாங்கள் நிச்சயமாக கடத்துவோம். எங்களால் பாபர் மஸ்ஜிதை மீட்க முடியவில்லை என்று சொன்னால் எங்கள் அடுத்த தலைமுறையினர் பாபர் மஸ்ஜிதை மீட்டெடுப்பார்கள். அல்லது பாபர் மஸ்ஜிதை மீட்டெடுக்கப்படுகிற வரை இந்த உணர்வுகளை, இந்த செய்திகளை நாங்கள் கடத்தி கொண்டே இருப்போம். ஒன்றை மட்டும் சத்தியமாக சொல்லுகிறேன், அநியாயக்காரர்களை, அக்கிரமக்காரர்களை, அநீதி இழைப்பவர்களை இறைவன் நீண்ட நாட்களாக விட்டு வைக்க மாட்டான். இந்திய நாட்டிலே இந்துக்களாகிய நீங்கள் உங்களுக்கு ஒரு கோவில் கட்டுவதில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனுமே கிடையாது. ஆனால் எங்களுடைய பள்ளிவாசலை இடித்துவிட்டு அந்த இடத்தில் நீங்கள் ஒரு கோவில் கட்டினீர்கள் என்று சொன்னால் எங்களுடைய உயிர் இருக்கிற வரை அதை எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. நாங்கள் மரணிக்கிற வரை பாபர் மஸ்ஜிதை இடித்த அநீதியை இழைத்தவர்களுக்கு எதிராக எங்கள் இறைவனிடத்திலே நாங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டே இருப்போம்.